குந்தினாளா கூவத்தூர் குடிகொண்டா மலையனூர்.
தாயே.
எம்மா தங்கி நாளா தாயானூர் குந்தி நாளா கூவத்தூர் குடிகொண்டா மலையனூர்.
ஆஹா.
அம்மா மலையா மலை நடுவே மங்கையா பதியிருந்து ஆசை வச்ச முடி மீது எங்க அம்மா வேஷம் போட்டு வாராளாம்.
ஓட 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 ஓடமா.
ஆசை வச்ச முடி மீது அவளை போல வேஷம் போட்டு வாராளாம்.
ஏய்.
கத்திய பிடித்தாடி கனகத்தில் திரியும் காளி அக்குமணி கைகபால அரவ மாலை பூண்டதே. அம்மா உனக்கு கிழஞ்ச பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா
அங்கம்மா.
உனக்கு கிழிஞ்ச பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா கபால ஓடு ஏந்தி காட்டு குச்சலிட்டவாள் அந்த அரிச்சந்திரம் பக்கத்தில் ஆசனத்தை போட்டவளே.
தாயே. ஆமா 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 ஆமாங்க.
ஆடாத பேய்களெல்லாம் ஆடுதம்மா இந்த கண்டா, ஓடாத பேய்கள் எல்லாம் அங்க ஓடுதம்மா உன்னை கண்டா.
தாயே. ஓ.
அம்மா சுத்தி பழஞ்சால சுந்ததொரு நந்தவன பக்கம் பழஞ்சால அந்த பத்தினி பதிருந்து அம்மா அங்க எரியும் போன எழுந்து நிக்கும் அந்த ஏவலெல்லாம் கூதடி.
ஆஹா. ஆமா
உனக்கு பச்சை பிணம் எழுந்து நிக்கும் அம்மா உனக்கு பக்க பூதம் சூழுதடி.
ஆமா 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 ஆமாங்க.
ரதமேறி புண்ணியவதி வராளா, நாகரதமேறி நாழகிய வராளா, வேம்பு ரதமேறி வித்தகி வாராளா.
ஓட ஓட ஓடமா. ஓடமா. தாயே.
என் தாயார மலையனூர் அங்கம்மா நீ வாரி வார வேணும் அம்மா. அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது லிங்கம் பூண்டு அரவமாலை கொண்ட காளி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா.
ஆ ஆ ஆ ஆ. ஆஹா. ஆமா. ஆமாய். ஆஹா. ஆமா ஆமா. ஆஹா. ஆமாங்க.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும்.
தாயே.
தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
ஆ. ஆமா ஆமா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி.
ஆ.
எப்படி நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு நம்பாதவர்களுக்கு யாரு அம்மா?
எப்படி? ஆ. நம்ம இருக்கு. யாரு?
நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாவா.
ஆமாய்.
அப்பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா,
ஆ. எப்படி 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 எப்படி?
பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா, எம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார்.
ஆ. எப்படி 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 எப்படி?
பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார்.
ஏய் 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 ஏய்.
முக்கா சட மார்பிலாட அம்மா அந்த முக்கா சட மார்பிலாட அம்மா முக்கா சட மார்பிலாட முண்டமெல்லாம் எழுந்தாட உத்தமியால் ஆடி வருகிறார். என் மலையனூரா உத்தமியால் ஆடி வருகிறார். வாரி கோடல் கிழித்து அம்மா தாயே வாரி கோடல் கிழித்து வல்லாள பட்டணத்தை ஒங்கரமா ஆடி வருகிறா. மலையனூரா அங்கரமா ஓடி வருகிறா. அவ ஓங்காரமா ஓடி வருகிறா. மலையனூரா அங்கரமா ஆடி வருகிறா.
இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் உள்ள போக கூடாது.
எம்மா பழுத்த சட அம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறா. மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறா. அந்த பத்தினியால் ஆடி வருகிறாள். சிவன் உத்தமியா ஓடி வருகிறார்.
சாமி ரெடியா இருங்க, காய் கொடுக்குறீங்க வாங்கிக்கோங்க.
ம்.
கூப்பிடுவாங்க. பின்னாடி கூப்பிடும்போது கரெக்டாக வாங்கிக்கணும்.
ம்.
இருங்க, சொல்லும் போது
அம்மா அரக்கனை அழைத்து அங்காரம்மா சிரித்து, அரக்கனை அழைத்து அங்காரம்மா சிரித்து, சிரமத அறுத்து கையினில கவித்து, சிரமத அறுத்து அந்த கையினில பொறித்து ஆனந்தமாடி வருகிறா.
பின்னாடி பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி அள்ளி போடுவா, பிடிச்சிக்காங்க பின்னாடியில.
அந்த அங்காளி ஓங்காரம்மா ஓடி வருகிறா.
பிடிங்க பிடிங்க. ஆ ஆ பிடிச்சிங்க, நவுந்துக்காங்க, பிடிச்சிங்க நவரணும்,
ஆனந்தமாடி வருகிறா. அந்த அங்காளி ஓங்காரம்மா ஓடி வருகிறா.
பிடிச்சிங்க நவருங்க.
நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ்வை தந்த காளி, நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ்வை தந்த காளி ஆங்காரம்மா ஆடி வருகிறா. மலையனூரா ஓங்காரம்மா ஓடி வருகிறா.
பிடிச்சிங்க நவுந்துக்காங்க. எது வந்தாலும் பரவாயில்ல. ஆ எது வந்தாலும் பரவாயில்ல. ஆ ஆ வரிசை வாங்க வாங்க வாங்க. என்ன நில்லுமா நில்லுமா.
அம்மா பழுத்த சடை, அந்த பழுத்த சடை மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறா.
ஆ சீக்கிரம் அம்மா வாங்கிக்கோங்க.
மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறா. அந்த பத்தினியால் ஆடி வருகிறா. மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறா.
பழம் எடுத்துக்கோ.
வாங்கி பொறிக்க பொறிக்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
பாய். அவர்தான் சாமி வந்து
அம்மா பித்து பூடித்தாடி பெருஞ்சுடல காத்த தேவி, பித்து பூடித்தாடி பெருஞ்சுடல காத்த தேவி, புகைய புகைய அடிக்கும்,
நீ வர.
ஆமாமாமா.
அங்க சுட்ட பிணம் பூ மணக்கும்.
தாயே
அம்மா புகைய புகைய அடிக்கும், அங்க சுட்ட பிணம் பூ மணக்கும்.
தாயே,
ஆங்கார காளி ஓங்கார சூழி, ஆங்கார காளி ஓங்கார சூழி, மையானத்தில் ஆடி வருகிறா, அவ மாசியிலே ஓடி வருகிறா.
அதோ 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 வர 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 பாருங்க.
அங்காளி மையானத்தில் ஆடி வருகிறா, அவ மாசியிலே ஓடி வருகிறா.
ஓட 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 ஓடம்மா.
அம்மா மலையனூர் எல்லையில மையான பூமியில, மலையனூர் எல்லையில
தாயே
நீங்க ரொம்ப நோக வைக்கிறீங்க, அந்த சாப்பிட்டு கொடுத்துருங்களா?
மையான பூமியில புத்தாசில வளர்ந்தாளாம்.
அப்படியே வரிசையா வந்து
அந்த பொற்கொடியா புத்துக்கு ஒரு கண்ணும் மானாளாம்.
வாங்க.
மலையனூரா
அவ புத்தாசில வளர்ந்தாளாம், அந்த புத்துக்கு ஒரு கண்ணும் மானானா.
அம்மா
நள்ளிரவு நேரத்தில ஊஞ்சலில ஏறி, நள்ளிரவு நேரத்தில ஊஞ்சலில ஏறி, அவ ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் காளி.
தாயே, ஆமாமா.
ஆடா அம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை பொண்ணு எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறா மலையன்.